Sivakamiyin Sabatham பாகம் மூன்று, நாற்பத்து மூன்றாம் அத்தியாயம். புலிகேசியின் வாக்குறுதி. புலிகேசி சக்கரவர்த்தி முகத்தில் புன்னகையுடன், அடிகளே, தங்களுடைய பிக்ஷு விரதத்துக்கு நாட்டிய பெண் சிவகாமியினால் பங்கம் நேராமல் இருக்கலாம். ஆனால் நம்முடைய தென்னாட்டுப் படையெடுப்புக்கு அந்த பெண் தெய்வத்தினால் பங்கம் நேர்ந்துவிட்டது என்றார். பிக்ஷு கோபமும் வியப்பும் கலந்த குரலில், அது எப்படி? படையெடுப்புக்கும் சிவகாமிக்கும் என்ன சம்பந்தம்? மகேந்திர பல்லவனுடைய சூழ்ச்சி திறமையினால் அல்லவா நமது உத்தேசம் நிறைவேறவில்லை என்று கேட்டார். அடிகளே, மகேந்திரனுடைய சூழ்ச்சித் திறனுக்கு தங்களுடைய சூழ்ச்சித் திறன் குறைவானதா? யுத்த ரங்கத்தில் நாம் சில சமயம் தோல்வி அடைந்திருக்கிறோம். ஆனால் அரசியல் தந்திரத்தில் இதற்கு முன்னால் எப்போதாவது நாம் தோல்வி அடைந்ததுண்டா? சிவகாமியிடமோ அவளை ஆட்கொண்ட கலை தெய்வத்திடமோ தங்களுக்கு மோகம் ஏற்பட்டிராவிட்டால் மகேந்திர பல்லவன் தங்களை சிறைப்பிடித்திருக்க முடியுமா? தங்களுடைய திருவுள்ளத்தை பரிசோதனை செய்து உண்மையைச் சொல்லுங்கள். இவ்விதம் புலிகேசி கூறியபோது பிக்ஷுவின் முகத்தில் தோன்றிய கோபக்குறி மறைந்து வெட்கம் கலந்த பிடிவாதம் காணப்பட்டது. தரையை நோக்கி தலையை குனிந்த வண்ணம், சக்கரவர்த்தி, இந்த அறிவிழந்த பிக்ஷுவை மன்னித்து விடுங்கள். சாம்ராஜ்யத்தின் தொண்டுக்கு நான் இனி தகுதி இல்லாதவன். இத்தனை காலமாய் நான் செய்திருக்கும் சேவையை முன்னிட்டு மன்னித்து விடுதலை கொடுங்கள் என்றார் பிக்ஷு. அண்ணா, இது என்ன விளையாட்டு? இல்லை தம்பி, விளையாட்டு இல்லை, உண்மையாகத்தான் சொல்கிறேன். எனக்கு விடை கொடு, நான் போகிறேன். எங்கே போவதாக உத்தேசம்? எங்கேயாவது மனிதர்களுடைய கண் காணாத இடத்துக்கு போகிறேன். அஜந்தாவை போன்ற இன்னொரு மலை பிரதேசத்தை கண்டுபிடித்து அதற்குள்ளே உள்ளே உள்ளே யாரும் எளிதில் வர முடியாத இடத்துக்கு போய்விடுகிறேன். அங்கே சிவகாமியை நடனம் ஆடச் சொல்லி பார்த்து கொண்டே என் மிகுதி ஆயுளை கழித்து விடுகிறேன். அண்ணா, அப்படி தனியாக சிவகாமியை நீ கொண்டு போய் வைத்துக் கொண்டிருந்தால் அந்த பெண் நடனம் ஆடுவாளா? கலைஞர்களின் இயல்பு உனக்கு தெரியாது தம்பி. பெரிய சாம்ராஜ்யத்தை ஆளும் சக்கரவர்த்தியின் அதிகாரத்தினால் சிவகாமியை ஆடச் சொல்ல முடியாது. ஆனால் நிற்க நிழலில்லாத இந்த ஏழை பிக்ஷுவினால் சிவகாமியை ஆடச் செய்ய முடியும். ஓஹோ, ஆம் தம்பி, அதனாலேதான் நான் உன்னைப்போல் வேஷம் தரித்திருக்கும் வரையில் அவளை நடனம் ஆடச் சொல்லவில்லை. அண்ணா, இந்த பைத்தியம் உனக்கு வேண்டாம். சிவகாமியை காஞ்சிக்கே திருப்பி அனுப்பிவிடுகிறேன். இல்லாவிட்டால் நம் தளபதிகளில் யாராவது ஒருவனுக்கு அவளை கல்யாணம் செய்து கொடுத்து விடுவோம். பிக்ஷுவின் கண்களில் கோபக் கனல் பறந்தது. தம்பி, சிவகாமியை பெண்ணாளும் எண்ணத்துடன் அவள் அருகில் நெருங்குகிறவன் யமனுலகம் போக ஆயத்தமாயிருக்க வேண்டும் என்றார். அண்ணா, மாமல்லன் யமனுலகம் போய்விட்டானா என்று புலிகேசி பரிகாச குரலில் கேட்டார். இல்லை, அந்த நிர்மூடன் அதை காட்டிலும் கொடிய தண்டனையை இந்த உலகிலேயே அனுபவிக்கப் போகிறான். கேள் தம்பி, மாமல்லனை இந்த கையினாலேயே கொன்றுவிட தீர்மானித்திருந்தேன். இரண்டு மூன்று தடவை சந்தர்ப்பங்களும் வாய்த்தன.
ஆனால் கடைசி நேரத்தில் என் மனத்தை மாற்றிக்கொண்டேன். ஆஹா, நீ மட்டும் உன் மனத்தை மாற்றிக்கொள்ளாமல் மாமல்லனை கொன்றிருந்தால் பல்லவ ராஜ்யத்தில் இப்போது வராக கொடி பறந்து கொண்டிருக்கும். மகேந்திர பல்லவனும் மதுரை பாண்டியனும் நம் காலின் கீழ் கிடப்பார்கள். ஒருவேளை அப்படியாகியிருக்கலாம். ஆனால் சிவகாமியை தன்னுடைய சுகபோக பொருளாக்கிக் கொள்ள நினைத்த மாமல்லனுக்கு அது தக்க தண்டனையாக இராது. இப்போது என்ன தண்டனை? அவனுடைய ஆருயிர் காதலியை சளுக்கர் கொண்டு போன செய்தி வாழ்நாளெல்லாம் அவனுக்கு நரக வேதனை அளிக்கும். இரவு பகல் அவன் மனத்தை அரித்து கொண்டிருக்கும். இதை காட்டிலும் அவனுக்கு தண்டனை வேறு கிடையாது. நல்லது அண்ணா, இப்போது என்ன சொல்கிறாய்? ராஜரீக விவகாரங்களிலிருந்து அடியோடு விலகிக் கொள்வதாகச் சொல்கிறேன். இருபத்தைந்து வருஷம் உனக்காகவும் சாம்ராஜ்யத்துக்காகவும் உழைத்தேன். இனிமேல் சில காலம் எனக்காக வாழ்கிறேன். தம்பி, எனக்கு விடை கொடு. எங்கேனும் ஏகாந்தமான பிரதேசத்தை தேடிச் செல்கிறேன். அண்ணா, ராஜ்ய விவகாரங்களிலிருந்து விலகிக்கொள். அதற்காக காடு மலை தேடி போக வேண்டாம். வாதாபியிலேயே ஒரு நல்ல மாளிகையை பார்த்து எடுத்துக்கொள். வேண்டுமானால் அதில் ஒரு நடன மண்டபமும் கட்டிக்கொள். சிவகாமி அதில் ஆனந்தமாய் நடனமாடட்டும். நீ பார்த்து கொண்டே இரு. தம்பி, மெய்யாகச் சொல்கிறாயா? இதெல்லாம் எனக்காக நீ செய்து தரப்போகிறாயா? நிச்சயமாக செய்து தருகிறேன். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை இருக்கிறது. நிபந்தனையா? என்னிடமா கேட்கிறாய் தம்பி? நிபந்தனைதான். ஆனால் உன்னிடம் நான் பிரார்த்தித்து கேட்டுக்கொள்ளும் நிபந்தனை. உன்னைத் தவிர யாரும் செய்ய முடியாத காரியம். எனக்கு இந்த கடைசி உதவியை நீ செய்து கொடு. அப்புறம் உன்னை நான் ஒன்றும் கேட்பதில்லை. அது என்ன? சற்று முன் சொன்னேனே, அதுதான். வேங்கியில் விஷ்ணுவர்தனன் படுகாயப்பட்டு கிடப்பதாக செய்தி வந்திருக்கிறது. நாடெல்லாம் கலகமும் குழப்பமுமாயிருக்கிறதாம். நீ அங்கு உடனே போய் அவனை காப்பாற்ற வேண்டும். என்னை போல் விஷ்ணுவும் உன் உடன் பிறந்த சகோதரன்தானே? உடன் பிறந்த சகோதரன்தான். ஆனால் அவனுக்கு என்னை கண்டால் பிடிப்பதே இல்லை. அவனிடமிருந்து நான் பாரவியை பிரித்து விரட்டிய குற்றத்தை அவன் மன்னிக்கவே இல்லை. அண்ணா, பாரவி கவியை ஏன் விஷ்ணுவிடமிருந்து நீ பிரித்தாய்? அதனால் எப்பேற்பட்ட விபத்துக்கள் நேர்ந்தன? எல்லாம் அவனுடைய நன்மைக்காகத்தான் செய்தேன். அவன் ஓயாமல் கவிதை படித்து கொண்டும் எழுதி கொண்டும் வீண் பொழுது போக்கிக் கொண்டிருந்தான். புலிகேசி புன்னகை புரிந்தார். மனத்திற்குள், என் உடன் பிறந்தவர்களில் இரண்டு பேரில் ஒருவனுக்கு கவிதை பைத்தியம், இன்னொருவனுக்கு கலை பைத்தியம். புத்தி மாறாட்டம் இல்லாதவன் நான் ஒருவன்தான். அன்று விஷ்ணுவை காப்பாற்றியது போல் இன்று பிக்ஷுவை நான் காப்பாற்றியாக வேண்டும் என்று எண்ணிக்கொண்டார். பின்னர் கூறினார், ஆம் அண்ணா, அவனுடைய நன்மைக்காகவே செய்தாய். உன்னுடைய விருப்பத்தின்படி நான் தான் பாரவியை நாட்டை விட்டு போகச் சொன்னேன். ஆனால் அதன் பலன் என்ன ஆயிற்று? பாரவி கங்க நாட்டுக்கு போனான். அங்கிருந்து துர்விநீதனுடைய மகளைப் பற்றி வர்ணித்து விஷ்ணுவுக்கு கல்யாணம் செய்து வைத்தான். பிறகு காஞ்சி நகருக்கு போனான். அங்கிருந்து காஞ்சி நகரை பற்றி வர்ணனைகள் அனுப்பி கொண்டிருந்தான்.
அதனால் காஞ்சி சுந்தரியின் மேல் எனக்கு மோகம் உண்டாயிற்று. அந்த பழைய கதையெல்லாம் எதற்காக சொல்கிறாய்? உனக்கு பிடிக்காவிட்டால் சொல்லவில்லை. ஆனால் இந்த கடைசி உதவியை நீ எனக்கு செய்துவிடு அண்ணா. நாம் தான் காஞ்சியை கைப்பற்ற முடியாமல் திரும்புகிறோம். வேங்கியிலிருந்து விஷ்ணுவர்தனனும் தோல்வியடைந்து திரும்பினால் அதை காட்டிலும் நம்முடைய குலத்துக்கு அவமானம் வேண்டியதில்லை. இந்த ஒரே ஒரு உதவி மட்டும் செய்து கொடு. உன்னுடன் நமது பாதிப்படையை அழைத்து கொண்டு போ. புத்த பிக்ஷு சற்று யோசித்துவிட்டு, ஆகட்டும் தம்பி, ஆனால் எனக்கு ஒரு வாக்குறுதி தர வேண்டும் என்றார். சிவகாமியை பத்திரமாய் பாதுகாக்க வேண்டும் என்பதுதானே? அப்படியே வாக்குறுதி தருகிறேன். இத்தனை காலமும் நீ எனக்கு செய்திருக்கும் உதவிகளுக்கு இது கூட நான் செய்ய வேண்டாமா? வாதாபியின் அழகான அரண்மனை ஒன்றில் அவளை பத்திரமாய் வைத்து நீ வரும் வரையில் பாதுகாத்து ஒப்புவிக்கிறேன். தம்பி, சிவகாமி கலை தெய்வம். அவளிடம் துராசையுடன் நெருங்குகிறவன் அதோகதி அடைவான். அதை நான் மறக்க மாட்டேன். ஆனால் நடனக்கலையை பற்றி நீ சொல்லச் சொல்ல எனக்கே அதில் ஆசை உண்டாகிவிட்டது. சிவகாமியை நடனம் ஆடச் சொல்லி நான் பார்க்கலாமா? அவள் ஆடமாட்டாள். அவளாக இஷ்டப்பட்டு ஆடினால் எனக்கு ஆட்சேபமில்லை. மிகவும் சந்தோஷம். தம்பி, நம்முடைய பாட்டனாருக்கு சத்யாச்சிரயர் என்று பட்டம் கொடுத்தார்கள். அதே பட்டப்பெயர் உனக்கும் கிடைத்திருக்கிறது. ஒரு விஷயத்திலாவது உன் பட்டப்பெயருக்கு தகுந்தபடி நடந்து கொள்ள வேண்டும். சத்தியமாக சிவகாமியை பத்திரமாய் பாதுகாத்து உன்னிடம் ஒப்புவிக்கிறேன். இவ்விதம் புலிகேசி சக்கரவர்த்திக்கும் புத்த பிக்ஷுவுக்கும் நடந்த நீண்ட சம்பாஷணை முடிவடைந்தது. அன்றிரவு இரண்டாவது ஜாமத்திலேதான் இருவரும் சிவகாமி அரை தூக்கமாய் படுத்திருந்த இடத்துக்குச் சென்று நிலா வெளிச்சத்தில் நின்று அவளை பார்த்தார்கள். அத்தியாயம் முடிவு.
I earned my degree online at Arizona State University. I chose to get my degree at A S U because I knew that I'd get a quality education, they were recognized for excellence, and that I would be prepared for the workforce upon graduating. To be associated with A S U, both as a student and alum, it makes me extremely proud, and having experienced the program, I know now that I'm set up for success. Learn more at A S U online dot A S U dot E D U.